கர்த்தரும் உன்னதமுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகத்துவமான காரியங்களை செய்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்கு உரிய தேவனுடைய வார்த்தை எரேமியா 4வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பாபிலோனிலே அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது ஏன் இந்த அலைச்சல் வந்திருக்கிறது, ஏன் இந்த அடிமைத்தனம் வந்திருக்கிறது என்பதை குறித்து அங்கே சொல்லுவதை காண முடிகிறது. நாம் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வீணான அலைந்து திரிகிற அந்த வாழ்வை வாழ கர்த்தர் ஒருபோதும் விரும்புவதில்லை, அனுமதிப்பதும் இல்லை. ஆனால் அதை தாண்டி ஒரு தேவனுடைய பிள்ளை தங்களுடைய வாழ்வை வீணாக அலைச்சலுக்கு நேராக அல்லது அடிமைத்தனத்திற்கு நேராக கொண்டு செல்லுகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் செய்கிற அருவருப்பான அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிமித்தம்தான் அவன் அலைந்து திரியவும் அடிமைத்தனத்திற்குள்ளாகவும் சிக்கிண்டு போகவும் அது காரணமாய் அமைந்து விடுகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற நாம் வாழ்வின் அமை பகுதிகளிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எதுவாயிருந்தாலும் நம்மை விட்டு நாம் முற்றும் அகற்ற ஆரம்பிப்போம். காரணம், நம்மை அந்த அப்படிப்பட்ட அருவருப்புகளிலிருந்து அடிமைத்தனத்தின் வாழ்க்கையை வாழ்ந்து சத்துருவினாலும் அமை மனிதர்களாலும் பலவிதமான அமை அடிமைத்தன நுகத்தை சுமந்த நம்மை கிருபையினாலே கர்த்தர் தம்முடைய இரக்கத்தை கொண்டும் தம்முடைய இரத்தத்தை கொண்டும் நம்மை மீட்டு தேவ பிள்ளைகளாக மாற்றி நம்மை நிமிர்ந்து நடக்க ஆண்டவர் பண்ணியிருக்கிறார். அடிமைத்தனத்திற்குள்ளாக வாழ்ந்த நம்மை ஆண்டவருடைய கிருபையினாலே நிமிர்ந்து நடக்கவும் அது செமையாய் நடக்கவும் நம்மை மாற்றியிருக்கிறார். அந்த கிருபையின் அழைப்பை நாம் நம்மை ஒருபோதும் அசட்டை பண்ணி விடாதபடிக்கு, ஒருபோதும் அதை அற்பமாய் எண்ணாதபடிக்கு, இனி ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளும் இனியும் அலைந்து திரிகிற வாழ்வுக்கும் நம்மை விட்டுவிடாதபடிக்கு தேவனுக்கு பிரியமில்லாத வேத வசனத்திற்கு புறம்பான அருவருப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு அகற்றுவோம். தேவனுக்கு முதலிடம் கொடுப்போம். தேவனை எல்லாவற்றுக்கும் முன்னிறுத்துவோம். தேவனை எல்லா காரியங்களிலும் சார்ந்து கொள்ளுவோம். தேவனை எல்லா காரியங்களிலும் உறுதியாய் பற்றி கொள்ளுவோம். இப்படி தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது நம்முடைய அலைச்சல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அப்புறப்படுத்தி, ஆண்டவர் தேவ கிருபையினாலே நம்மை ஸ்திரப்படுத்தி ஆசீர்வதித்து அவர் மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆனபடியினாலே நம்முடைய மன இஷ்டத்தின்படி நடந்து நாம் அடிமைத்தனத்துக்குள் சிக்கிவிடாதபடி, இல்லை அருவருப்பான கிரியைகளை நடப்பித்து அலைந்து திரிகிறவர்களாய் காணாதபடிக்கு தேவன் ஏற்படுத்தி தந்த விடுதலையை காத்து கொண்டு, தேவன் ஏற்படுத்தி தந்த சமாதானமான வாழ்வை காத்து கொண்டு தேவனுக்குள் ஒவ்வொரு நாளும் வளர ஆரம்பிப்போம். தேவனுடைய பார்வையிலும் ஸ்தோத்திர நம்முடைய வாழ்வை சீரான வாழ்வாக நாம் வைத்து கொள்ளுவோம். அவருடைய இரக்கங்கள் நமக்கு உண்டாக, அவருடைய நன்மைகள் உண்டாக, அவருடைய ஆசீர்வாதங்கள் உண்டாக, பாதுகாப்பு உண்டாக, அவருடைய எண்ணங்கள், அவருடைய வல்லமையினாலே நம்முடைய வாழ்வு நிரப்பப்படுவதற்காக நம்முடைய வாழ்வை அவருடைய சமூகத்திலே சீராக்குவோம். எல்லா விதமான அருவருப்பான எந்த காரியங்களும் நம்மை அணுகாதபடி காத்து கொள்ளுவோம். தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்வை கர்த்தர் ஸ்திரப்படுத்தி மகிமைப்படுத்தி மேன்மைப்படுத்தி காத்து கொள்ளுவார். தேவன் தாமே ஒவ்வொருவருக்கும் அப்படி செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, அருவருப்பானவைகளை, தேவ வசனத்திற்கு விரோதமானவைகளை ஆண்டவர் எங்களுக்கு முன்னின்று அகற்றிவிடும் பொழுது நாங்கள் அலைந்து திரியாதபடி ஸ்திரப்படுத்தி அடிமைத்தனத்திற்குள் ஆகாதபடி எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் அல்லவா ஆண்டவரே. இந்த வசனங்கள் எங்கள் வாழ்வுக்கு கர்த்தரே இன்னும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கத்தக்கதாக எங்களை உணர்த்துவிக்கிறபடியாய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் வசனத்திற்கு விரோதமான காரியங்களை செய்து நாங்கள் ஏன் இன்னும் அடிமைத்தனத்திற்குள் சிக்க வேண்டும், ஏன் இன்னும் அலைந்து திரிய வேண்டும்? தேவனே, நேர்மையாய் நடந்து ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தின்படி மேன்மை பெறுவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.